ஓகே, மலர் தங்கம் சொல்லியிருக்காங்க நமது ரேவதி சிஸ்டர். 124. லா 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 லா. ஃபோன் நம்பர் மாற்றியாச்சா? ஃபோன் செய்தால் போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை மாமா, நம்பர் மாற்றவில்லை, அதே நம்பர் தான். அதே நம்பர் தான், ஃபோன் நம்பர். ரூமுக்குள்ளேயே waiting, walking walking. No no, அங்கேருந்து இங்கே வந்துட்டேன், நம்ம ரூமுக்கு வந்துட்டேன் சிஸ்டர். இனிமேல் தான்.
நன்றி அண்ணான்னு சொல்லியிருக்காங்க மலர்வழி சிஸ்டர். குமரேசன் நண்பன் ஒரு காப்பி கொடுத்துருக்காங்க. இனிமேல் தான் தேநீர் அருந்த வேண்டும் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுப்பிட்டா போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. No thanks. Okay okay மாமா, நான் சேவ் பண்ணி வைத்துக் கொள்கிறேன். மலர்வழி சிஸ்டர் காப்பி கொடுத்துருக்காங்க. Thank you so much. Cake கொடுத்துருக்காங்க, காப்பி கொடுத்துருக்காங்க நமது மலர்வழி சிஸ்டர். அனைவரும் எடுத்து அருந்துங்கள். என்னத்தையோ அழுத்திட்டணும், கிளியராக இல்லை.